கால் வரை கிறிஸ்து முள்முடியின் ரகசியம் முள்ளாக. இந்த முள்ளின் மேல் உதைப்பது எவனுக்கும் கடினம். இது முள்ளாக இருக்கும் பொழுது கர்த்தர் பார்க்கிறார், வெறும் முள்ளு நல்லா இல்ல பாலு, நீ முட்செடி அல்ல, ரோஜா செடி. சாரோனின் ரோஜா உன் தலையில் இருக்கிறது. ஷவுட். சாரோனின் ரோஜாவை என் மகன் தலையிலே சுமந்து போவார். எவனும் முள்ளிலே உதைக்கிறது கடினம், உதைத்தால் ரோஜா தான் ஆடும், இறங்கி வருவான், யாரடா அது என்று. Please, thank you. With demonstration. Hallelujah. Faith. சொன்னல்ல, நீங்க நினைச்சீங்க குருடனை கூப்பிட்டு சுகப்படுத்தி காட்டுவேன்னு, அதற்கு மேலாக செய்துகிட்டு இருக்கேன். அல்லேலூயா. இதற்காகவே முள்முடி இருந்தது. அல்லேலூயா. யாருக்கு வேணும்? யாருக்கு வேணும்? நீங்க வேணும்னாலும் வேணாலும் எனக்கு வேணும். இதோ இவர்களுக்கு வேண்டும். அல்லேலூயா. முள்முடி சுமக்கிறவனுக்கே பொற்கிரீடம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எழுதுன எழுதுன ஒரு வரி, வாழ வைக்க நீ வந்தாய், வாதைகளை ஏன் சுமந்தாய்? கடலுக்கும் எல்லை வைத்தாய், காற்றுக்கும் அளவு வைத்தாய். கடலுக்கும் எல்லை வைத்தாய், காற்றுக்கும் அளவு வைத்தாய். கருணைக்கு மட்டும் ஏனோ எல்லை வைக்க மறந்து வைத்தாய். கருணைக்கு மட்டும் ஏனோ எல்லை வைக்க மறந்து வைத்தாய். விழிநீர்க்கு விரைந்து வரும் விந்தை மகா நாயகனே, விழிநீர்க்கு விரைந்து வரும் விந்தை மகா நாயகனே, வழியெல்லாம் பழிச்சொற்கள் தாங்கியதேன் மன்னவனே. வழியெல்லாம் பழிச்சொற்கள் தாங்கியதேன் மன்னவனே. உன் விரல் அசைய விண்ணதிரும் கரம் நீட்ட கடல் விலகும். உன் விரல் அசைய விண்ணதிரும் கால் வைக்க கடல் விலகும். ஏன் ஏற்றாய்? கரை நீட்டி கரம் நீட்டி அணைக்க வந்தாய், காயங்களை ஏன் சுமந்தாய்? கண் வைக்க மண் வைத்தாய், உமிழ்ந்ததற்கும் உயிர் கொடுத்தாய். கண் வைக்க மண் வைத்தாய், உமிழ்ந்ததற்கும் உயிர் கொடுத்தாய். மண்களெல்லாம் உமிழ்வதற்கு உன்முகத்தை ஏன் கொடுத்தாய்? மண்களெல்லாம் உமிழ்வதற்கு உன்முகத்தை ஏன் கொடுத்தாய்? மனம் திரும்ப மனமும் இல்லை, இம்மாந்தர்க்கோ இதயம் இல்லை. மனம் திரும்ப மனமும் இல்லை, இம்மாந்தர்க்கோ இதயம் இல்லை. மரந்தனிலே நீ விதைத்த மரண வழி புரியவில்லை. மரந்தனிலே நீ விதைத்த மரண வழி புரியவில்லை.
ஏன் பொறுத்தாய் என்றாய்ந்தேன், ஏன் பொறுத்தாய் என்றாய்ந்தேன், உன் உணர்வுதலில் நான் விழுந்தேன். ஏன் பொறுத்தாய் என்றாய்ந்தேன், உன் உணர்வுதலில் நான் விழுந்தேன். இயன்றவரை அதை இயம்ப எங்கிருந்தோ எழுந்து வந்தேன். அல்லேலூயா. இயன்றவரை அதை இயம்ப, உயிருள்ளவரை அதை இயம்ப எங்கிருந்தோ எழுந்து வந்தேன் என்று நீ சொல்ல வேண்டும். நீ சொல்ல வேண்டும். முள்முடி வேண்டுமா? பொற்கிரீடம் வேண்டுமா? கிரீடத்திற்கு ஆசைப்படுகிற கிறிஸ்தவமே, பொற்கிரீடத்தின் அடிப்படை சுவடே முள்முடிதான். அல்லேலூயா. ஏனென்றால் அழுக்கு தலைக்கு கிரீடம் சூட்டுகிற அனாவசிய வேலை என் அரசனுக்கு இல்லை. அழுக்கு தலைக்கு கிரீடம் சூட்டுகிற அனாவசிய வேலம் என் அரசனுக்கு இல்லை. கிரீடம் வைக்க வேண்டும் என்றால் அவர் தலையை சுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. நீ உன் தலையை சுத்தம் பண்ணிக்கொள்ள, வானம் கிழிக்க, வானத்தை திறக்க உன் தலை சுத்தப்படுத்த வேண்டும் என்றால் கிறிஸ்து தலையில் சிந்தின ரத்தம் வேண்டும். கிறிஸ்து தலை வழியாக சிந்தின ரத்தம் வேண்டும். பிதாவின் சித்தம் அந்த முள்முடியில் இருக்கிறது. அதை எடுத்து கழுவ அவருடைய முள் உனக்கு வேண்டும். ஏற்றால் அதை கலற்றி கிரீடம் மாற்றுவார். கிறிஸ்தவமே ஏமாந்து போகாதே. முள்முடி தரிக்க நீ பிரயாசப்படவில்லை என்றால், முள்முடியை வாங்க பிரயாசப்படவில்லை என்றால் பொற்கிரீடத்தை நினைத்து பார்க்காதே. என் அருமை தேவனுடைய ஜனமே, தேவனுடைய முல்லை வாங்குகிற இடம் உன்னுடைய சபை. அங்கே உனக்கு உபதேசங்கள் முள்ளா இல்லாவிட்டால் தயவு செய்து அங்கே போகாதே. அல்லேலூயா. ஆவியானவர் உனக்கு முற்கிரீடத்தை முல்லை குமாரனுடன் முள்ளாக வந்து நிற்கிறார். அதையும் காட்டுறார் எனக்கு. நிற்கிறார் சபையில வருகிற பாலுக்கு ஆவியானவர் இருப்பா, இந்த எடுத்து வைக்கிறேன் பாரு, இந்த எடுத்து வைக்கிற அவர்கிட்ட தான் எடுத்து வைக்கிறார். அல்லேலூயா. அதான் என் சபை. அப்படி போகும்பொழுதுதான் எல்லாரும் நீங்க ஒவ்வொரு முள்ளை எடுத்துக்குவீங்க. தலையில ஒரே முள் இருக்கும், ஒரு முள் கொடுக்கப்படும். அவர் பொற்கிரீடம் உடையவரா இருப்பார். திரும்பி பார்ப்பார், எல்லாரும் தலையிலும் ஒரு முள் இருக்கும். ஸ்தோத்திரம். நான் வானத்தை கிழிச்சிறேன், முள்ளு உள்ள எல்லாரும் அப்படி கிழிச்சுக்கிட்டே வாணுவாரு. நீங்கள் போகும்போது வானம் திறக்கப்படும், அவருக்கு திறக்கப்பட்டது போல பிதா சொல்லுவார், இது என் நேச குமாரர்கள் குமாரத்திகள், இவர்களுக்கு வழிவிடுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். மறுபடியும் பார்க்கலாம். ஆமென்.